ஏ நண்டு ஓடுது நண்டு. தாத்தா, இந்த நண்டுக்கெல்லாம் பசிக்காதா தாத்தா?
<laughs> அப்படி இல்லை கண்ணா, நம்மள மாதிரி கடல் ஜீவராசிகளுக்கும் எல்லாத்துக்கும் பசிக்கும் தான். எல்லா பசியும் ஆத்துறது அந்த கடவுள் தான். நண்டு, மீன், முதலை, திமிங்கலம், சொறா எல்லாத்துக்குமே பசிக்கும். ஆனால் அதுக்கு பசியை தாகத்தை தீர்க்கிற அந்த கடல்வாழ் உயிரினங்கள் கடலுக்குள்ளேயே இருக்கும்.
தாத்தா, மீனுக்கு நண்டுக்கெல்லாம் பசிக்க தான் செய்யுது. அப்ப நம்ம ஏன் மீன் அடிச்சு சாப்பிட்றோம்? அது பாவம் இல்லையா?
அப்படி இல்லை கண்ணா, மனுஷன் என்ன பண்ணுறான்? மாடு, ஆடு, கோழி எல்லாத்தையும் சாப்பிட்றான். அவன் அடித்து சாப்பிட்றது எல்லாமே வாயில்லா ஜீவன்கள் தான். அதனால் அடித்து சாப்பிட்றான். கடலில் வர மீன்களை சாப்பிட்றான், வெளியில் வாழ்கிற ஆடு, கோழி, மாடை சாப்பிட்றான். ஆனால் கடைசியாக அவன் போராடம் மண். அதுக்கப்புறம் யாரும் யாரும் சாப்பிட முடியாது, மண்ணு தான் அவனை சாப்பிடும்.
சரி தாத்தா, இந்த மண்ணை யார் சாப்பிடுவா? மனுஷன் மனுஷனை மண்ணு சாப்பிடுது. மண்ணு மண்ணை யார் சாப்பிடுவா?
அதோட அவன் வாழ்க்கை முடிஞ்சிடும். மண் அவனை சாப்பிட்றது. அதுக்கப்புறம் யாருக்குமே வாழ்க்கை கிடையாது. மண்ணில் விளைஞ்ச காய்கறிகளை சாப்பிட்றான், மண்ணில் விளைஞ்ச பழங்களை சாப்பிட்றான். கடைசியாக மண்ணே அவனை சாப்பிட்றது. இதுதான் கண்ணா மனுஷனோட வாழ்க்கை.
சரி தாத்தா,
சரி, மழை வர மாதிரி இருக்கு, வா வீட்டுக்கு போகலாம்.